Thaiveedu, Oct 2024. வீழ்ந்தது சோழம், ஈழமும் சோழமும். பகுதி 13. எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. சோழராட்சி காலத்தில் உரோகணத்தில் ஏற்பட்ட கிளர்ச்சிகளின் நடுவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக உரோகணத்தை ஆண்ட பலரில் காசியப்பனும் ஒருவன். இவன் அனுராதபுர அரசுக்கோ கடைசி அனுரை மன்னனான ஐந்தாம் மகிந்தனுக்கோ எந்த விதத்தில் உறவு என்று தெரியவில்லை. அரசியல் காரணங்களால் உரோகணத்தில் இருந்த அவனது வம்சத்திற்கும் அனுரை அரச வம்சத்திற்கும் மண உறவு இருந்திருக்கக்கூடும். மகாவம்சம் ஐந்தாம் மகிந்தனோடு இவனை இணைத்து ஒரு வம்ச வரிப்படத்தை சொல்கிறது. அந்த வம்ச வரிப்படம் பலவந்தமாக காசியப்பனை அனுரை அரச பரம்பரையில் இணைக்கும் முயற்சியாக தென்படுவதால் அதன் நம்பகத்தை பல வரலாற்றாசிரியர்கள் மறுக்கின்றனர். சோழராட்சியின் போது உரோகணத்தை ஆண்ட பல சிற்றரசரில் உரோகண மகாசாமி என்ற பட்டம் கொண்டிருந்த காசியப்பனும் ஒருவனாக இருக்க வேண்டும். காசியப்பனுக்கு பின்னர் அவன் மகனான உரோகண மகாசாமி முகலன் தேவி கோன் என்பவளை பட்டத்தரசியாக கொண்டு அபய சலாமேகன் என்ற பெயரில் முடிசூடி ஆண்டிருக்கிறான். அபய சலாமேகன் என்பது அனுரை அரசிற்குரிய இரு பட்டங்களில் ஒன்று. மற்றையது ஸ்ரீசங்கபோதி. அப்போது அனுராதபுரத்தில் சோழ வம்சம் இருந்ததால் உரோகணத்தில் அனுரையின் கொடி வழியாக தன்னை காட்ட முகலன் முயன்றிருக்கலாம். அனுரை அரசின் அதிகாரப்பூர்வ தொடர்ச்சியாக தன்னை சொல்லிக்கொண்ட முகலனின் உரிமை கோரல் உண்மையோ பொய்யோ, அவனுக்கு உரோகண மக்களிடம் இருந்த செல்வாக்கை அவன் மகன் கீர்த்தி பயன்படுத்தி கொண்டான் என்பது அவனது கதிர்காம வெற்றியாலும் மலைநாட்டு வெற்றியாலும் தெரிய வருகிறது. வெறுமனே தந்தையின் பெயர் புகழ் மாத்திரமன்றி மிகுந்த ராசதந்திரமும் ஆளுமையும் கீர்த்தியின் பிற்கால வெற்றிகளுக்கு அடிப்படையாக அமைந்தன. ஆம், கீர்த்தி தான் சோழரிடமிருந்து ஈழத்தை மீட்ட விசயபாகு பேரரசன். சோழராட்சிக்கு அஞ்சி மலையக தேசத்தில் இருந்த கல்வளை என்ற இடத்தில் முகலனின் குடும்பம் கொஞ்ச நாள் மறைந்து வாழ வேண்டி நேர்ந்தது. கதிர்காமத்தை ஆண்ட லோகேசுவரனின் தண்டநாயகரில் ஒருவனான புத்தராசன் அவனோடு முரண்பட்டு விலகி கல்வளைக்கு சென்று முகலன் குடும்பத்தின் பாதுகாவலனாகின்றான். முகலன் குடும்பத்திற்கோ கீர்த்திக்கோ ஏற்பட இருந்த எத்தகைய அச்சுறுத்தல்களையும் சவால்களையும் புத்தராசன் முறியடித்து உதவினான் என்ற விபரம் தெளிவில்லை. எனினும் அந்த நிகரற்ற உதவிகளுக்கு நன்றிக்கடனாகவே இன்று கிடைத்துள்ள இலங்கையின் மிக பழைய செப்பேடான பனாகடுவை செப்பேடு விசயபாகு என்ற பெயர் சூடிக்கொண்ட கீர்த்தியால் பின்னாளில் புத்தராசனுக்கு வழங்கப்பட்டது. அந்த செப்பேட்டின் மூலம் பல மானியங்களை பெற்றுக்கொண்ட புத்தராசன் அச்செப்பேட்டில் சித்த நகரி பிரிவின் புத்தராசன் சித்னரு பிம் புதல் என்று அழைக்கப்பட்டுள்ளான். மகாவம்சம் மற்றும் ஏனைய பாலி சிங்கள இலக்கியங்களை கொண்டு லோகேசுவரன் மற்றும் கேசதாது தந்தநாயகன் ஆகியோர் மீது கீர்த்தி நிகழ்த்திய பெரும் போர்களில் புத்தராசனின் உதவி இருந்தது என்பதை ஊகிக்க முடிகிறது.
அவர்களை வெற்றி கொண்டதை அடுத்து உரோகணத்தின் கதிர்காமத்தில் விசயபாகு என்ற பெயரில் அவன் யுவராசனாக முடிசூடிக் கொண்டான் என்கிறது மகாவம்சம். யுவராச பட்டம் சூடி உரோகணத்தில் தனக்கெதிராக கீர்த்தி வியூகங்களை வகுப்பதறிந்த சோழ மன்னன் பெரும்பாலும் ராசேந்திர தேவ சோழன் புலத்தி நகரில் இருந்த தன் சேனாதிபதி தலைமையில் உரோகணம் மீது போர் தொடுத்தான். ஆனால் கதிர்காமத்தை சோழப்படை நெருங்கிய போது விசயவாகு மலையகத்திற்கு பின்வாங்கிவிட்டான். சோழப்படை ஆத்திரத்துடன் கதிர்காமத்தை சூறையாடியது. சில நாட்களின் பின் மலையகத்திலிருந்து படையெடுத்த விசயவாகு கதிர்காமத்தின் அருகே சிப்பி தடாகம் என்ற இடத்தில் தங்கியிருந்த சோழப்படையை தாக்கி விரட்டினான். அதன் பின்னர் விசயவாகு பர்மாவிலிருந்த ராமஞ்ஞ நாட்டு மன்னனுக்கு பரிசுகளை அனுப்பியதாக மகாவம்சம் சொல்வதால் அவன் சோழருக்கெதிரான சக்திகளை தனக்கு உதவியாக்கிக் கொள்ள முயன்றமை தெளிவாகின்றது. ராசேந்திர தேவ சோழன் 1056ஆம் ஆண்டைச் சேர்ந்த தன் மணிமங்கல கல்வெட்டில் கலிங்கத்தைச் சேர்ந்த வீரசலாமேகன் மானாபரணனின் இரு மைந்தர் என்று இலங்கை அரசர் மூவரை வென்றதாக குறிப்பிட்டுள்ளான். இவர்கள் மூவர் பற்றிய எந்த குறிப்பும் இலங்கை ஆவணங்களில் கிடைக்கவில்லை. எனவே இவர்களையும் வழக்கம் போலவே சோழரை எதிர்த்த உரோகண கிளர்ச்சியாளர்களில் சிலர் என்றே கொள்ள முடிகிறது. எவ்வாறெனினும் இக்கல்வெட்டில் ராசேந்திர தேவனால் சொல்லப்படும் போர் வெற்றியின் ஒரு பாகமாக விசயவாகு தன் முதலாம் ஆட்சியாண்டில் எதிர்கொண்ட தோல்வியையும் கருதலாம். இக்காலத்தில் விசயவாகுவுக்கு உதவியாக இருந்த ரவிதேவன், சலன் என்ற இரு வீரர்கள் அவனுக்கு எதிராக மாறி சோழருடன் இணைந்து கொண்டனர். புண்பட்ட புலியாக விசயபாகு 11 ஆண்டுகள் காத்திருந்தான். அப்போது சோழ நாட்டின் ராசேந்திர தேவ சோழன் மறைந்து அவனது தம்பியான வீர ராசேந்திர சோழன் முடிசூடி ஆண்டு கொண்டிருந்தான். அவனது ஆட்சியின் பெரும்பகுதி சோழ நாட்டு வட எல்லையில் சாளுக்கியனுடன் மோதுவதிலேயே கழிந்தது. இந்நிலையில் விசயவாகுவின் தூண்டலாலோ அல்லது வேறு காரணங்களாலோ வட இலங்கையில் சோழருக்கெதிரான பல கிளர்ச்சிகள் ஏற்பட்டுள்ளன. மன்னார் மாதோட்டமூடாக மீண்டும் ஒரு முறை சோழ படையெடுப்பு ஏற்பட்டு ராச நாடும் உரோகண நாடும் கடுமையாக ஒடுக்கப்பட்டன. ஆனால் உரோகணத்தில் பழுத்தகிரி என்ற பாதுகாப்பான அரணில் தங்கியிருந்து விசயவாகு நிகழ்த்திய போரில் சோழ படையே தோற்று பின்வாங்க நேரிட்டது. பின்வாங்கிய படை மீது பாய்ந்து சோழ சேனாதிபதியை கைப்பற்றிய சிங்களப்படை அவனது தலையை கொய்தது. விடாது சோழர்களை பின்தொடர்ந்து புலத்தி நகரையும் வென்று கைப்பற்றிக் கொண்டது. இச்செய்தி சோழ மண்டலத்தை அடைந்ததும் அதிராசேந்திரன் ஆத்திரமுற்று பலம் வாய்ந்த இன்னொரு சோழ படையை ஈழத்திற்கு அனுப்பினான். சோழ படைக்கு உதவிப்படை கிளம்பி வருவதை அறிந்து அவர்கள் மாந்தோட்டத்தில் தரையிறங்குவதற்கு முன்பே தாக்குதல் நடாத்தி அழிக்குமாறு விசயவாகு சிங்களப்படைக்கு ஆணையிட்டான். ஆனால் வெற்றி திருமகள் அப்போது சோழர் பக்கமே இருந்ததால் அவர்கள் மாந்தோட்டத்தை அண்மிப்பதற்கு முன்பே சோழப்படை இலங்கையில் பாதுகாப்பாக தரையிறங்கி அனுராதபுரத்தை நெருங்கிவிட்டிருந்தது. அனுராதபுரம் அருகே இரு படைகளும் மோதிக்கொண்டன. சோழப்படையின் வலிமை இப்போது அதிகரித்திருந்ததால் விசயவாகு புலத்தி நகரிலிருந்து பின்வாங்கி உரோகணம் திரும்பினான். அங்கு வாதகிரி என்ற இடத்தில் அவன் அரண் அமைத்து தங்கியிருந்தான். விசயவாகுவின் இத்தோல்வியை அவனது பெயரை குறிப்பிட்டே வீரராசேந்திர சோழன் தனது 6ஆம் ஆட்சியாண்டு திருமுக்கூடல் கல்வெட்டில் ஆடம்பரமாக குறித்துள்ளான். இப்போரில் சிங்கள படைகளால் கொல்லப்பட்ட சோழ சேனாதிபதியின் பெயர் குருகுலத்தரையன் என்பது அதே கல்வெட்டின் மூலம் அறிய கிடைத்திருக்கின்றது. விசயவாகு மீதான வெற்றியின் போது சோழர் விசயவாகுவின் தேவியையும் அவனது செல்வங்களையும் கைப்பற்றியதாக அக்கல்வெட்டு மேலும் சொல்கிறது. இலங்கை வரலாற்றில் அறியப்படுகின்ற விசயவாகுவின் இரு தேவியரான லீலாவதி, திரிலோக சுந்தரி எனும் இருவர் தவிர இன்னொருத்தி அவன் தேவியாக இருந்து சோழரால் கைப்பற்றப்பட்டாளா அல்லது மேற்சொன்ன இருவரில் ஒருத்தியே சோழரால் சிறைப்பிடிக்கப்பட்டு பின் விடுவிக்கப்பட்டாளா என்பது தெரியவில்லை. விசயவாகுவை தோற்கடித்த வீரராசேந்திரனின் கல்வெட்டுகள் எதுவும் இலங்கையில் கிடைக்கவில்லை. வீரராசேந்திரனின் இறுதி காலத்தில் 1067ஆம் ஆண்டு முதல் அவனது மகனான அதிராசேந்திரன் அவனோடு இணையரசனாக இயங்கிக் கொண்டிருந்தான். இறுதியில் 1070ஆம் ஆண்டில் அதிராசேந்திரன் முடிசூடப்பட்ட சில நாட்களிலேயே சோழ அரசில் ஏற்பட்ட கலவரத்தில் அவன் கொல்லப்பட்டான். அதிராசேந்திரனின் 3ஆம் ஆட்சியாண்டு வரையான கல்வெட்டுகள் தென்பாண்டி நாடு இலங்கை உட்பட்ட பகுதிகளில் கிடைத்துள்ளன. எனவே அவன் மடியும் வரை சோழ நாட்டின் தென்பகுதியில் இணையரசனாக அவனது ஆதிக்கம் நீடித்தது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி கொள்வது உண்மையாயின் அவன் தந்தையின் திருமுக்கூடல் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஈழம் பற்றிய வீர பிரதாபங்கள் அதிராசேந்திரனின் வழிகாட்டலில் நிகழ்த்தப்பட்டவை என ஊகிக்க முடிகிறது. அதிராசேந்திரனின் இரு கல்வெட்டுகள் பொலன்னறுவை 2ஆம் இலக்க சிவாலயம் என்று அறியப்படும் புலத்தி நகரியின் வானவன் மாதேவி ஈச்சரத்தில் கிடைத்துள்ளன. அவற்றில் ஒன்று அவன் காலத்தில் அக்கோவிலுக்கு வழங்கப்பட்ட தாராநிலை விளக்கொன்றை பற்றி சொல்கிறது. இன்னொரு கல்வெட்டு முக்கியமானது. சோழர் காலத்து இலங்கை கோவில்களின் நிர்வாகத்தில் அங்கம் வகித்தோரை சொல்லும் அரிய கல்வெட்டு அது. வானவன் மாதேவி ஈச்சரத்தில் 1070ஆம் ஆண்டு திருவாராதனை பண்ணுவார், பரிசாரகர்கள், வாத்தியம் இசைப்பார், நாட்டார், தேவரடியார் எனும் பல்வேறு தரப்பினர் இயங்கியபடி இருந்திருக்கிறார்கள். ஒரு பிராமணனும் சிவபிராமணனும் திருவாராதனை பண்ண, உவச்சர் ஒருவர் வாத்தியம் மீட்ட, முதுக்கல் நாடாழ்வான் ஒருவன் நாட்டார் தலைவனாக வீற்றிருக்க, வேறு சிலர் பன்மாகேசுர கங்காணி பணி செய்ய, 6 தேவரடியார் ஆடல் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற தகவலை அதிராசேந்திரனின் கல்வெட்டு சொல்கிறது. இவர்கள் அனைவரையும் சாட்சியாக வைத்து சண்டேசுரர் முன்னிலையில் சித்திரை திங்கள் முதற்பலி எண்ணெய் எரிப்பதற்காக சோழ மண்டலத்து தக்கோட்டத்து விற்பேட்டு நாட்டு மங்களப்பாடி என்ற ஊரைச் சேர்ந்த வெள்ளாளன் சீராளன் என்பவன் 5 காசும் ஒரு நந்தாவிளக்கும் தானம் கொடுத்துள்ளான். இக்கல்வெட்டை 1923ஆம் ஆண்டு முதன் முதலில் படியெடுத்து வாசிக்க தமிழக வரலாற்று அறிஞர் கிருஷ்ண சாத்திரி முதுக்கல் நாடாழ்வான் என்ற பெயரை முதக்கரை நாடாழ்வான் என்று படித்துள்ளார். முதுக்கல் என்பதே சரி ஆகுமென்றால் இன்றும் பொலன்னறுவைக்கு அருகே நீடிக்கும் பழந்தமிழ் ஊரான முத்துக்கல்லோடு இந்த நாடாழ்வானை இணைத்து பார்க்க முடியும். இக்கல்வெட்டில் குறிப்பிடப்படும் 6 தேவரடியாரும் மாணிக்கம் என்ற பட்டத்தை தரித்திருந்தார்கள். திருக்கோணேச்சரத்தில் மாணிக்கங்கள் என்றழைக்கப்பட்ட ஆடல் மகளிர் பணியாற்றும் அவர்களின் தொடர்ச்சியாக தம்பலகாமம் ஆதிகோணேச்சர் ஆலயத்தில் மாணிக்கம் எனும் கோவில் ஊழியம் இன்றும் நீடிப்பது அறுந்து போன தொன்மையான சோழ தடமொன்றின் எச்ச சொச்சங்கள் தான். அக்காலத்து ஈழத்தில் இன்றைய புத்தாண்டான சித்திரை மாதத்தின் முதல் நாள் கொண்டிருந்த முக்கியத்துவம் சிவாச்சாரியார்களை குறிக்கும் சிவபிராமணர் என்ற அரிய கல்வெட்டு சொல் இடம்பெற்றுள்ளமை என்றெல்லாம் பல்வேறு செய்திகள் பதிவாகியுள்ள இக்கல்வெட்டு இன்னும் ஆய்வாளர்களால் விரிவாக ஆராயப்படவில்லை. அதிராசேந்திரன் கல்வெட்டுகள் வானவன் மாதேவி ஈச்சரத்தில் பொறிக்கப்பட்ட காலத்திற்கு பின்னர் புலத்தி நகரியின் வானை போர் மேகங்கள் சூழ ஆரம்பித்தன. வாதகிரியில் தங்கியிருந்த விசயவாகு பின்னர் உரோகணத்திற்கு பின்வாங்க நேரிட்ட போதும் அவன் சோழர்க்கெதிரான அறுதியும் இறுதியுமான தாக்குதலொன்றை மிக தீவிரமாக திட்டம் தீட்டிவிட்டிருந்தான். அந்த வஞ்சத்தின் முன் உரோகணத்தில் அவனை எதிர்த்து கிளர்ச்சி செய்த பல கலகக்காரர்கள் கூண்டோடு அழிக்கப்பட்டனர். இறுதியில் உரோகணத்தின் இறுதி தலைநகராக விளங்கிய மகாநாககுலம் என்ற இடத்தை வந்து சேர்ந்து பெரும்படையை ஒன்றிணைத்தான். அந்நகர் தென்னிலங்கையில் இன்றைய அம்பலாந்தோட்டத்திற்கு அருகே வளவை கங்கை கரையில் அமைந்திருந்தது. அவனது படையின் ஒரு கிளை இரு வீரர்களின் தலைமையில் இலங்கையின் மேற்கு கரையூடாக சோழர் குடியிருப்புகளை வென்று அனுராதபுரம் நோக்கி நகர்ந்தது. அது மேலும் இரண்டாக பிரிந்து ஒரு சிறு கிளை மாந்தோட்டத்தை கைப்பற்ற மறுகிளை அனுராதபுரத்தை வென்று பொலன்னறுவை நோக்கி நகர்ந்தது. இன்னொரு கிளை வேறு இரு வீரர்களின் தலைமையில் கிழக்கு கரையோர கடற்கரை பெருந்தெருவூடாக பொலனறுவை நோக்கி நகர்ந்தது. அது செல்லும் வழியில் இருந்த சோழர் அரண்களை அழித்து பொலன்னறுவையை நெருங்கி விசயவாகுவுக்கு செய்தி அனுப்பியது. மகாநாக குலத்திலிருந்து அவன் எஞ்சிய மூன்றாவது கிளை படையினருடன் மகாவலி கங்கை கரையோரமாக புறப்பட்டு வந்து புலத்தி நகரின் அருகே பாளையமிட்டான். சோழ படைகள் ஈழம் நுழையும் பிரதான வாயிலான மாந்தோட்டம் இப்போது மூடப்பட்டுவிட்டது. அனுரையிலும் மாந்தோட்டத்திலும் சிங்கள படைகளால் சுற்றி வளைக்கப்பட்டதால் சிதறியோடிய சோழ படைகள் இறுதியில் பொலன்னறுவையில் ஒன்று திரண்டு அங்கு சிங்கள படைகளை எதிர்த்தன. இறுதியில் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் புலத்தி நகரில் புகுந்து கோட்டை வாயிலை மூடிக்கொண்டன.
1.5 மாதம் சிங்கள படைகள் புலத்தி நகரை முற்றுகையிட்டிருந்தது. முற்றுகையின் இறுதியில் புலத்தி நகரி வீழ்ந்தது. சனநாத மங்கலபுரம் வீழ்ந்தது. சிங்கள படைகள் உள்ளே புகுந்து சோழ வீரர்களை நாசம் செய்தன. விசயவாகு சனநாதபுரத்தின் இல்லை இல்லை விசயராசபுரத்தின் உள்ளே வெற்றி திருமகனாக உள்நுழைந்தான். அவன் தன் 16ஆம் ஆட்சி ஆண்டில், அதாவது 1069ஆம் ஆண்டில் அனுராதபுரம் சென்று அங்கு முழு இலங்கையின் அரசனாக முடிசூடிக் கொண்டான். ஆம், ஈழத்தில் வீழ்ந்தது சோழம். நன்றி.